காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருபத்தி ஆறு. தெய்வ வாக்கு. அபௌருஷேயம், அதாவது மனிதர் செய்யாதது என்றால் நம்ப மாட்டோம் என்பது சரியே இல்லை. நம் தேசத்தில் மட்டுமில்லாமல் மற்ற மதஸ்தர்களும் இப்படித்தான் சொல்கிறார்கள். கர்த்தரின் வார்த்தையையே தாம் சொல்வதாகவும் தாமாக எதையும் சொல்லவில்லை என்றும் இயேசு சொல்கிறார். முகமது நபி அல்லாவின் ஆக்ஞைகளையே வெளியிட்டதாக அந்த மதஸ்தர்கள் சொல்கிறார்கள். நாம் அபௌருஷேயம் என்பதைத்தான் அங்கே ரிவீல்டு டெக்ஸ்ட் என்கிறார்கள். தெய்வ வாக்கே மகான்கள் மூலம் மத நூல்களாக வந்திருக்கின்றன. மத புஸ்தகம் இல்லாமல் எந்த துறையிலும் ஆழ்ந்து ஐகாக்கிரியத்தோடு, அதாவது ஒருமுனைப்பாட்டோடு புகுந்துவிட்டால் அதில் உள்ள உண்மைகள் தாமாகவே ஒருத்தருக்கு வெளிப்பட்டு விடுகின்றன. அந்த சத்தியமே ஸ்புரித்தது, ஃபிளாஷ் ஆயிற்று என்கிறார்கள். இதை இன்ட்யூஷன் என்கிறார்கள். ஐன்ஸ்டீன் கூட தம்முடைய பிரசித்தமான ரிலேட்டிவிட்டி தியரியை தம் புத்தியால் யோசித்து யோசித்து பண்ணவில்லை என்றும் அந்த ஈக்குவேஷன் அப்படியே இன்ட்யூஷனில் ஃபிளாஷ் ஆயிற்று என்றுதான் சொல்லியிருக்கிறார் என்றும் ஒரு ப்ரொஃபஸர் தெரிவித்தார். இதையெல்லாம் ஒப்புக்கொள்ளும்போது பரம சுத்தமான அந்தகரணத்தை உடைய ரிஷிகளின் ஹிருதய ஆகாசத்தில் வேத மந்திரங்கள் தாமாகவே, அதாவது அபௌருஷேயமாக வெளிப்பட்டன என்பதை நம்ப மாட்டோம் என்பது நியாயமில்லை.